அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இரண்டு நாள் பரியங்க யோக பயிற்சி வகுப்பிற்கு வந்திருக்கக்கூடிய தம்பதிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது இல்லறத்தில் ஒரு தலைவனும் தலைவியும் இந்த பிரபஞ்சத்தின் சிவசக்தியின் அம்சம். மனம் ஒன்றுபட்ட தலைவனும் தலைவியும் இல்லறத்தில் இணையும் பொழுதே இந்த பிரபஞ்சமானது தன்னில் விரிவடைகிறது. அப்போ இந்த உலகம் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா ஆணும் பெண்ணும் அன்பை பிரதானமாக கொண்டு இல்லறத்தை கட்டமைத்து கொள்ள வேண்டும். இந்த இல்லறத்தில் ஒரு தலைவனுக்கு உண்டான கடமைகள் என்னென்ன, ஒரு தலைவிக்கு உண்டான பொறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நமது சித்தர்கள் கட்டமைத்திருக்காங்க. இன்றைய மூன்றா மூன்றாவது நாள் கிளாஸில் நாம் பார்க்குறது இல்லறத்தை தாங்கி பாதுகாக்கிற குடும்ப தலைவனுக்கு உண்டான கட்டாய தகுதிகள் அப்படின்னு சித்தர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அதாவது ஒரு இல்லறம் சுபிக்ஷமடையணும், விரிவடையணும் அப்படின்னா மனம் ஒன்றுபட்ட தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே களவியல் சிறப்பாக அமைய வேண்டும். அப்போதான் நம்ம பாரம்பரியம், நமது கொள்கைகள் அதை அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். அப்போ ஒரு தலைவனும் தலைவியும் இணையக்கூடிய களவியல் ஒரு யோகமாக இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தைகள் சான்றோர்களாக தான் பிறப்பாங்க. அதனால் காமத்தை உடலுக்கான இச்சை அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லலை. ஆணை சிவமாகவும் பெண்ணை சக்தியாகவும் இரு பெரு ஆற்றல்களை இணைக்கக்கூடிய ஒரு யோகமாகத்தான் களவியலை நமது சித்தர்கள் கட்டமைத்தார்கள். அந்த களவியலையே இறைவனை அடையக்கூடிய யோகமாகவும் வகுத்து கொடுத்தார்கள். இதைத்தான் நம்ம களவியல் யோகம் அப்படின்னு குறிப்பிடுதோம். இந்த களவியலை எப்படி மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஐயன் திருமூலர் தனது திருமந்திரத்தில் மூன்றாவது தந்திரத்தில் மொத்தம் பத்து பாடல்கள் அடங்கிய பரியங்க யோகம் அப்படின்னு சில வழிமுறைகளை கட்டமைச்சிருக்கிறார். அதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய சூத்திரம் எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது மந்திரம். அதில் இருந்து ஒரு யோக பயிற்சியை தான் இன்றைக்கி நம்ம பழக இருக்கிறோம். அதாவது ஒரு தலைவனை வந்து தனது குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு உழைக்கணும், குடும்பத்திற்கான பாதுகாப்பை கொடுக்கணும், இதெல்லாம் அவனுடைய தலையாய கட்டாய கடமையாக இருந்தாலும் அதில் அதி முக்கியமான ஒரு கடமை ஆண்மை பலம். ஆண்மை பலம் அப்படிங்கிறது மனம் ஒன்றுபட்ட தலைவனும் தலைவியும் ஒன்று இணையும் பொழுது ஒரு தலைவனானவன் களவியில் தனக்கு தேவையான சுகத்தை எடுப்பதில் கவனம் இருக்கக்கூடாது. தன் தலைவியின் தேவைக்கு ஏற்றாற்போல் களவியலை வழி நடத்தக்கூடிய ஒரு திறன் இருக்கணும். அப்போ களவியல் அப்படிங்கிறது ஒரு ஆண்மகன் தன்னுடைய விருப்பத்திற்காக நடத்துவது அல்ல, தலைவியின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் அதை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வித்து கட்டு நிலை இருக்கணும். இன்னைக்கு பல ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா விந்து முந்துதல். அந்த விந்து முந்துறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா உடம்புல ஏற்படக்கூடிய அதிக கேஸுன்னு சொல்கிறக்கூடிய வாதம், அதிக சூடுன்னு சொல்லக்கூடிய பித்தம், அதிக கொழுப்புன்னு சொல்லக்கூடிய கபம். இது நம்ம உடம்புல அறுபது இஷ்டு முப்பது இஷ்டு பத்து இந்த அலைவரிசையில் தான் இருக்கணும். இந்த நிலை மாறும் பொழுது உடலுடைய இரத்த ஓட்டம் சீர்குலையும். அப்படி சீர்குலையும் போது தான் நம்முடைய ஜனன உறுப்பு நம்மளால் கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும். அதனால தான் பல பேருக்கு ஆண்மை எழுச்சி இல்லாமல் போகிறது, களவியலின் போதை விந்துவை கட்டுப்படுத்த முடியாமல் அது விரைவாக வெளியேறுவது, தலைவியின் மீது போதிய எழுச்சி உணர்வே இல்லாமல் இருக்கிறது. இது எல்லாமே இந்த வாதம், பித்தம், கபம் மூன்றிலும் ஏற்படக்கூடிய சீர்கேடு தான்.
இதை சமன்படுத்தி உங்களது விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கலவியலின் போது வித்துவை அடக்கிறது தான் இன்றைய முக்கியமான பயிற்சி. இதை ஆண்கள் செய்யும் பொழுது அவர்களுடைய ஜனன உறுப்பில் ஏற்படக்கூடிய நரம்பியல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். இந்த ஆசனத்தை பெண்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்ற சகல கலவியல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் பரிபூரணமாக சரியாகும். அந்த பயிற்சி என்னங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிக்கு மூலமாக இருக்கிறது திருமந்திரத்தில் எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது பாடல். உங்களுக்கு முதல் நாளே திருமந்திரம் கொடுத்துருப்போம். இந்த பரியங்க யோகம் பத்து பாடல்களை உங்களை வாசிக்க சொல்லியிருந்தேன். எல்லாரும் வாசிச்சிங்களா? ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அது புரியலை அப்படின்லாம் கஷ்டப்படாதீங்க. ஒரு முறை வாசித்து விடுங்க, ஆட்டோமேட்டிக்காக புரியும். ஏன்னா சித்தர்கள் நமக்காகத்தான் உருவாக்கியிருக்காங்க. சித்தர்களுக்கு இந்த பரியங்க யோகம்லாம் தேவையே கிடையாது. அவர்கள் நமக்காக உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதை வாசித்து பார்த்துக்கோங்க. அதில் எல்லாரும் எடுங்க எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது பாடல். அதை மனப்பாடம் செஞ்சவங்க ஒரு முறை மனசில் நினச்சிக்கோங்க. அங்க புணர்ச்சி ஆகின்ற தத்துவ தேகத்தில் விந்து வருகின்ற போகத்து பங்கப்படாமல் பரிகரித்து தாங்கி கொடுக்க தலைவனும் ஆமே. அதாவது உடல் உறவின் போது விரைவாக வெளியேறுகின்ற வித்துவை அடக்கி தலைவியின் தேவைக்கு ஏற்றாற்போல் நெடுநேரம் முயங்குபவனே தலைவனுள் சிறந்தவன் அப்படின்னு ஐயன் திருமூலர் குறிப்பிடுறார். லிங்கத்தின் அந்த விந்து வருகின்ற குழாய் பகுதியில் அதை நிறுத்தி பிடிக்கணும். அதற்கு உண்டான ஒரு அற்புதமான பயிற்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஆடியோ வீடியோலாம் கரெக்டாக இருக்கா? ஆன்சர் பண்ணுங்கள்.
ரெடி. இப்போ பாருங்க, நம்ம இதுவரைக்கும் செஞ்ச ஆசனங்கள் எல்லாமே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அப்படி தான் ஆசனம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஆசனம் மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்தி அப்புறமா மெதுவாக விடணும். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், ப்ரீத் இன், நிறுத்தணும், ப்ரீத் அவுட், அப்புறம் ப்ரீத் இன், நிறுத்தணும், ப்ரீத் அவுட், மூச்சை இழுக்கணும். இழுக்கும்போது கால் இந்த மாதிரி போகணும். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் பொசிஷன். மூச்சை இழுக்கிறீங்க, ப்ரீத் இன், கால் இப்படி போகணும், மூச்சை நிறுத்தணும். ப்ரீத் அவுட்டுங்கையில் கால் இப்படி போகணும். ப்ரீத் இன், கும்பகம், ப்ரீத் அவுட். புரியுதா? ரெடி. நம்ம இப்போ பண்ணக்கூடியது மூணு செகண்டு இழுக்கிறோம், மூணு செகண்டு நிறுத்துகிறோம், நாலு செகண்டு வெளியே விட போகிறோம். இதில் கண்களை மூடி தான் பண்ணணும். இழுக்கிறது வந்து நம்முடைய வெதர்லேருந்து இழுக்கிற மாதிரி பாவனை பண்ணிக்கிடணும். நம்முடைய வெதர் அப்படின்னா தெரியும் எல்லாருக்கும், அதாவது விதை பை. அதிலிருந்து மூச்சை இழுத்து தொப்புளுக்கு மேலே, தொப்புள் பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய உந்தி வர்மத்தில் மூச்சை நிறுத்தணும். அப்புறம் உந்தி வர்மத்தில் இருந்து லிங்கத்தின் வழியாக முன்னாடி இருக்கக்கூடிய நீர்த்தாரை வர்மத்தின் வழியாக மூச்சை வெளியே தள்ளணும். ரெடி. பிரீத் இன், நிறுத்துங்க, விடுங்க.
இழுங்க, நிறுத்துங்க, விடுங்க. இப்போ பாவனை பண்ணுங்க.
So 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 so
relax. வஜ்ராசனம், வஜ்ராசனம். காம அக்னி முத்திரை, காம அக்னி முத்திரை. ஆள்காட்டி விரலை மட்டும் சுண்டு விரலோட நகை கண்ணை தொட்டுக்கிடணும். மற்ற விரல்கள்லாம் வரப்பாக இருக்கணும்.
கவனம், வெதர்ல இருந்து மூச்சை இழுக்கணும், தொப்புள்ள இருந்து மூச்சு லிங்கத்தின் நீர்த்தாரை வர்மத்தின் வழியாக வெளியேறணும். அப்படி மூச்சை கவனிங்க. இந்த பரியங்க யோகத்துடைய ஒரு புதிய வகுப்பு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஏழு எட்டு இரண்டு தினங்கள் நமது ஆசிரமத்தில் வைத்து நடைபெற இருக்கு. அதனால் உங்களுடைய நண்பர்கள், புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, கலவியல் சார்ந்த குறைபாடு உள்ளவங்க இந்த இரண்டு நாள் சிறப்பு பயிற்சியில் கலந்துக்கிட சொல்லுங்க. சித்தர்களுடைய இந்த அளப்பரிய ஞானமும் பயிற்சியும் மக்கள் அனைவருக்கும் பயன்பட வேண்டும். வாழ்த்துக்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.